அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சோ தர்மன் அவர்கள் எழுதிய பெருமூச்சு அப்படின்ற சிறுகதை தொகுப்புல இருந்து உயிர்கள் அப்படின்ற கதையை வாசிக்க போறேன். கிழக்கு மேற்காக நீண்டு செல்லும் அந்த தெருவில் யார் வந்தாலும் இடது பக்க வரிசையில் முதல் வீட்டு திண்ணையின் மேல் உட்கார்ந்திருக்கும் தெய்வானை பாட்டியின் கண்ணில் படாமல் போக முடியாது. அப்புறம் யமன் மட்டும் விதிவிலக்காக முடியுமா? ஒவ்வொரு முறை தெருவழியே ஊருக்குள் நுழையும் யமன் தெய்வானை பாட்டியை உற்று பார்ப்பான். பல்லில்லாத பொக்கை வாயுடனும் நரைத்த முடியுடனும் மூதாயாக உட்கார்ந்திருக்கும் பாட்டி தன் பொக்கை வாய் தெரிய ஒரு சிரிப்பை உதிர்த்தவுடன் யமன் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுவான். யமன் வந்து போன மறுநாளோ அல்லது மூன்றாம் நாளோ ஊருக்குள் ஒரு சாவு விழுந்துவிடும். ஒவ்வொரு சாவு விழும் போதும் தெய்வானை பாட்டி சாவுக்கு பயப்பட மாட்டாள். ஆனால் பொம்பளைகளின் வசவுக்கு பயப்படுவாள். நாலு பொம்பளைங்கள் சேர்ந்து விட்டால் போதும், பாட்டியை சுற்றி உட்கார்ந்து கொண்டு கண்ட மேனிக்கு பேசுவார்கள். அவர்கள் பேசுவதை மகன்களும் மருமகளும் ரசிப்பார்கள். சில நேரங்களில் அவர்களும் கூட சேர்ந்து பேசுவார்கள். கொஞ்சம் வயசு கொஞ்சம் வயசு ஆள்களா சாவுது, இவளுக்கு ஒரு சாவு வருதா, இவ எப்படி சாவா, இனியும் எத்தனை பேரை தூக்கி விட போறாளோ, அவ முழிக்கிற முழிய பாரேன், நல்ல கல்லுளி மங்கன் கணக்கா சாகுற மாதிரியா முழிக்கா. அவ மருமக சொல்றா, வேலை வேலைக்கு ஒரு சட்டி சோறு திங்காளாம், வாய்க்கு வக்கனையா இல்லைன்னா சண்டை போடுறாளாம், என்னைக்காவது ஒரு மண்டையடி தலையடின்னு படுத்தாதானே சாவு வரும். அவ திரேகத்துல இது வரைக்கும் ஒரு ஊசி போடலையாம். ஒரு புள்ள ரெண்டு பிள்ளை பெத்த நமக்கே கால் வலிக்கு கை வலிக்கு இடுப்பு வலிக்குன்னு அலையிறோம். அவ எட்டு பிள்ளை பெத்த மாதிரியா இருக்கா. பல்லு போச்சு, தலை கொஞ்சம் நரைச்சு போச்சு, இல்லைன்னா இன்னும் குமரி மாதிரி தான் இருக்கா. இது மாதிரியான பேச்சுகளை தினமும் கேட்டு கேட்டு சலித்து போனாள் தெய்வானை பாட்டி. திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு தெருவழியே போவோர் வருவோரையெல்லாம் பார்த்து கொண்டே இருப்பாள். ஆனாலும் போவோர் வருவோரிடமிருந்து வசவுகள் தான் வரும். என்ன பார்க்க நல்ல கூக மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எங்கிட்டாவது கண்ணுல படாம கடவுக்குள்ள போய் இருக்க வேண்டியதானே. இந்த ஆக்கங்கட்ட கழுத மூஞ்சில முழிச்சிட்டு போனா போன காரியம் விளங்காது. அவ பார்வையை பாரேன், கீழ்முட்டி பார்வை. தெய்வான பாட்டி செவிடல்ல, நன்றாக காது கேட்கும். இப்படியான பேச்சுக்கள் அவள் சட்டை செய்வதே இல்லை. காது கேட்காதவளை போல உட்கார்ந்திருப்பாள். நான் தெய்வான பாட்டியின் கண்ணில் படாமல் பெரும்பாலும் வேறு பாதை வழியே ஒளிந்து போய்விடுவேன். அப்புறம் நாலைந்து நாட்கள் கழித்து ஒரு கழிவிறக்கம் சூழ்ந்து கொள்ள வேண்டுமென்றே அவள் கண்ணில் பட தோன்றும்.
என்னை கண்டுவிட்டால் போதும், அவள் முகமே மாறிவிடும். சந்தோஷம் பொங்க சத்தமாக கூப்பிடுவாள். எல மாறி, எல முத்து, செத்த இப்படி வாடா, நீயும் பார்க்காத மாதிரி போறையடா, புண்ணியமா போகுது, இப்படி வந்து உட்கார்றா செத்த நேரம். முத்துக்கு என்ன வச்சிருக்கிற? என்கிட்ட என்னடா இருக்கு, இருபது கோழிகளும் பத்து கோழி குஞ்சுகளும் இருக்கு, வேற என்ன இருக்கு? இப்படி ஓரமா உட்காந்து வந்து உட்கார்றா. தன் முந்தி சேலையால் தூசி தட்டி கால்களை மடக்கி கொள்வாள். நல்லா இருக்கியாடா? எதுக்கு ஒரு வழியா முகம் கொறாவி போயிருக்க? உங்க அப்பா எதுவும் சொன்னானா? அவன் ஒரு குடிகார பையன், அவன் கூட சண்டை போடாதடா. அவளுக்கு பேச்சுகளை காது கொடுத்து கேட்கும் ஒரே ஜீவன் இந்த ஊரில் நானாகத்தான் இருக்கும். என்னை விட்டால் அவள் வளர்க்கும் கோழிகளும் குஞ்சுகளும். ஆகவேதான் அவள் சில நேரங்களில் தனக்குள்ளேயே பேசி தீர்த்து கொள்கிறாள் போலும். அடே முத்து, எல்லா பொம்பளைகளும் என்னை சாக சொல்றாகடா. நான் என்ன இவங்க வீட்டுக்கு போய் கஞ்சி குடு தண்ணி குடுன்னு நிக்கனா? எம்பாட்டுக்கு திண்ணையில தஞ்சம்னு கிடக்க நான் எதுக்குடா சாகணும்? இவங்க சொன்னா இவங்க சொன்னாப்ல நீ செத்துருவியா? அவங்க என்ன கடவுளா? சொன்ன உடனே நீ செத்து போக? நீ உன் பாட்டுக்கு இருப்பாட்டி. இவர்கள் இருவரும் திண்ணையில் உட்கார்ந்து பேசுவதை பார்க்கும் பொம்பளைகள் பாட்டிக்கு தெரியாமல் அவள் பின்னால் வந்து ஒளிந்து கொண்டு ஒட்டு கேட்பார்கள். நான் சாவுக்கெல்லாம் பயப்படலடா. எந்த புள்ள என் காலை கட்டிக்கிட்டு கிடக்கு? இனிமே வாழ்ந்து என்னத்தை அள்ளி கெட்ட போறேன்? இந்த கோழி குஞ்சுகளுக்காக தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் செத்து போனா இந்த பத்து கோழி குஞ்சுகளும் வம்படியா செத்து போயிருமேன்னு எமனுக்கு தெரியுது, இந்த பொம்பளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒளிந்திருந்து உற்று கேட்டுக்கொண்டிருந்த பொம்பளைகள் ஒவ்வொருத்தியா தலையை காட்டுவார்கள். அப்ப இந்த கோழி குஞ்சுக்காக தான் எமன் உன்னை விட்டு வச்சிருக்கானா? ஓ, சங்கதி அப்படி போகுதா? நாளைக்கே கோழி குஞ்சுக சோழியை முடிச்சிட்டா போச்சு. ஒரு கோழி ஒரு கோழி குஞ்சு பொரிச்ச உடனே இன்னொரு கோழியை அடையேத்திடுற. கோழி குஞ்சுக எப்போ பார்த்தாலும் சிலு சிலுன்னு அலையுதுக. எமன் கண்ணுல கோழி குஞ்சுக தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்புறம் சாவு எப்படி கூடி வரும்? கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வான பாட்டின்ற பேர் மாறி கோழி பாட்டின்ற பேரே நிலச்சி விடுச்சு. தன்னிடம் பேசுவதற்கும் தன் பேச்சை கேட்பதற்கும் இந்த கோழி குஞ்சுகளை விட்டால் வேற யாருமே இல்லை என்பதை நினைத்து வருத்தப்பட்டாள். கோழி குஞ்சுகள் பெருசாக பெருசாக விற்று காசாக்கி கொள்ளும் தன் மகன் மருமகள் கூட ஓரிரு வார்த்தைகள் பேசுவதுடன் நிறுத்தி கொள்வார்கள். தானாகவே பேசிக்கொள்ளும்.